ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எறா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ எறா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கணும். வறுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுப்பத்தை வச்சாச்சுங்க. இது இப்போ வந்து எறா வந்து நல்லா வறுத்துக்கணும். எதுக்காக வறுக்கிறோன்னா, இதில் பாருங்கள், இந்த எறாவில் வந்து இந்த காலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மண் ஏதாச்சும் தூசு எதுனா இருந்தால் வறுக்கிறப்ப அதெல்லாம் வந்து போயிடும். அதுக்காக வறுக்கிறது. வறுத்த பின்னாடி இப்படி நுணுக்குனாவே அதில் இருக்கிற கால் இந்த இதெல்லாம் மண்ணெல்லாம் தூசெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வறுத்தாச்சுங்க பாருங்கள், எறாவை வறுத்தாச்சு பாருங்கள். பின்னாடி கீழே பாருங்கள், அந்த தூசெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் இப்போ வந்து ஆற வச்சு நல்லா வந்து இப்படி நுணுக்குனா அந்த இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துடும். தொடும்போதே பாருங்கள் உழுது அதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமேட்டு தண்ணியில் போட்டு ஒரு 3 டைம் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இறால் வந்து ஆற வச்சுருக்கிறேன். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம இதில் வதக்கிறதெல்லாம் வதக்கிக்கலாம். பாண்லாவில் வந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பின்னாடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணுங்க, அந்த பச்சை வாடை போகிற வரலையும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் 1/4 ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா அது வதங்குற வரலையும், மைய வதங்குற வரலையும் வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. எறா பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதில் இருக்கிற தலைலாம் கூட பாருங்கள் க்ளீன் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த எறாவை வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். எறாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. அது கொஞ்ச நேரம் அதில் வந்து வேகணும் எறா. இந்த எறா வேகிறதுக்காக சும்மா லைட்டாக தண்ணி தொளிச்சிக்கலாம். நிறைய தேவையில்ல, சும்மா லைட்டாக. மூடி வச்சிடலாம். மூடி வச்சதை வந்து வேகட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து தொலை விடலாம். அதே மாதிரி ஒரு 2-3 டைம் அது வேகிற வரலையும் நம்ம எடுத்து பார்த்து தொலை விட்டு வைக்கணும். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, எடுத்து தொலை விடலாம். இதே மாதிரி ஒரு 2-3 டைமு மூடி வச்சு எடுத்து கலரி விட்டு வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். திரும்ப மூடி வச்சிடலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, எறா தொக்கு முடிஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க எறா தொக்கு செஞ்சு சாப்பிட்றது. இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Hosur Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.